ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்தும் இன்றைய தினம் எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக இன்ஸ்டன்டாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி ஒன்றாம் தேதிங்க. இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு. மேலும் மிக முக்கியமாக இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி தினம் நண்பர்களே. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராசி அதிபதி குரு பகவான் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்படுவதில்லை நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் புதன் பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பார்வையில் இருக்கிறது நல்ல யோகமான அமைப்பு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு, இறை வழிபாடுகள் மற்றும் ஆன்மீக பணியில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுக்கு இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் உற்சாகமான நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருக்குங்க. கல்வியில அதிகமான வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருக்கிறது. கல்வியில உற்சாகம் பெருகும், புதிய நம்பிக்கை கல்வியில மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சகோதர சகோதரிகளின் ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே அண்ணன் தம்பி யாராவது உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னா, உங்க கூட பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு நீங்கள் ஒரு பொன்னான நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால எந்த விதமான இன்டர்வியூவும் இன்றைய தினம் நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். போய் அட்டன் பண்ணுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கடன் தொல்லைகள் நீங்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், கவர்மெண்ட் வேலை சம்பந்தமாக ஏதாவது எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு ப்ரிப்பேர் ஆகலாம். உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிறதுங்க. நீங்க கண்டிப்பாக அரசு வேலையில் சேர முடியும். அதற்கான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூப்பரான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். சக ஊழியர்கள் கூட வேலை செய்றவங்க எல்லாருமே பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. மாணவர்கள் குறிப்பாக அதிகமான சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு அலுவலக பணிகள் கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாம். உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் மற்றவங்க சொல்றதை கூட நீங்கள் ஈஸியாக முடிச்சு அசத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு பெண்டிங்காக இழுபறியா இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறது நண்பர்களே. ஸோ ஏதாவது வம்பு வழக்குகள் உங்களுக்கு எதிராக இருந்தது அப்படின்னா அதுக்கான தீர்வுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதுக்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். புதுமையான நிறைய விஷயங்களை செய்யணும்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டாக நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். கலைஞர்களுக்கு இன்னைக்கு மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். உங்களது சகோதர சகோதரிகளின் வழியில் சில சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த சுப செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. ஐடி தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. புதுசா நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்க எண்ணப்படி அது இன்னைக்கு சிறப்பாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான தைரியமான ஒரு எண்ணம் இன்னைக்கு உங்களுக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ரொமான்டிக்கான மூவ்களுக்கு இன்னைக்கு நீங்க பலன் பெற முடியாது. ரொமான்டிக்காக தான் செய்யணும்னு நினைச்சீங்கனாலும் அது சரியாக போகாது நண்பர்களே. இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக தைரியமா செயல்பட்டு நீங்கள் பொறுமையாக இருந்து உங்களது நேரம் வரும் வரை காத்திருந்து மிகச்சிறப்பாக நேரத்தில் நீங்கள் வந்து தைரியமா துணிச்சலாக சில முடிவுகள் எடுக்கும்போது நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்கிற நண்பர்களே. எனவே நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதே நேரம் சில நேரம் வந்து துணிச்சலாகவும் சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில மனநிலையில நீங்க இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா அது உங்களுக்கு காதல் வாழ்க்கை இனிமையாக்கும். கரெக்டான வேற வேலையை வந்து கரெக்டான நேரத்துல செய்யணும் அப்படின்றத நீங்க இன்னைக்கு கண்கூடாக நீங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. திட்டமிடல் ஏற்படுத்தி கொண்டு வேலை செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினம் வேலையில சீக்கிரமா முடிக்க முடியும். அதனால சீக்கிரம் வீட்டுக்கு போறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் நீங்கள் திட்டமிட்டு வேலை செய்து வேலைகளை சீக்கிரம் முடித்துட்டு வீட்டுக்கு போறது மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சி குடும்பத்திலும் பெறும் நண்பர்களே. நீங்களும் அதன் மூலமாக நல்ல ஒரு புத்துணர்வை பெற முடியும், உற்சாகத்தை பெற முடியும். எனவே தாராளமாக செய்யலாம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் செலவுல கண்ட்ரோல் பண்ணிக்கங்க நண்பர்களே. செலவுல கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க ஃபியூச்சர் சிறப்பாக இருக்கும். செலவு அதிகமாச்சுன்னா உங்க எதிர்காலத்துல பல பிரச்சனைகளை ச-, சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் அதில் கவனமா இருங்க. நண்பர்கள் கூட அல்லது புதிய நபர்கள் கூட பழகும் போது இன்னைக்கு ரொம்ப அசால்ட்டா இருந்துடாதீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா பழக வேண்டியது அவசியம் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட இல்லறம் மிக மிக சிறப்பாக நல்லறமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு புத்துணர்ச்சியை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. கொஞ்சம் சீக்கிரமா நீங்க ஆஃபீஸை விட்டுட்டு வீட்டுக்கு போறது நல்லது. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் உங்க வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் சிறப்பான நன்மைகளை கண்டிப்பாக பெறுவீங்க.
இன்றைய தினம் அனைத்து வயதினரும் அனைத்து சின்னவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலை அனுபவிப்பீங்க நண்பர்களே. நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்புகள் நீங்கள் விரும்பியபடி கிடைக்கும். ஈஸியாக உங்கள் வேலையை முடிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இழுபறியான வழக்குகள் எல்லாமே சாதகமாகும். நல்ல சுப செய்திகள் கிடைக்கும். சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பிரவுன் கலர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் லக்கியஸ்ட் கலராக பிரவுன் கலர் அமையும். மேலும் அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் ஃபோர் உங்களுக்கு யூஸ் ஆகும் நண்பர்களே. நான்கு நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இழுபறியான கோர்ட் கேஸ் அல்லது பஞ்சாயத்துகள் எதிரான வழக்குகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக சாதகமாக முடியும். இன்றைய தினம் நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கஷ்டமான விஷயங்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்ககிட்ட இருக்கும் நண்பர்களே. அதனால மன தெளிவு இருக்கும். ஸோ உங்களால வந்து உங்க காரியங்களை ஈஸியாக முடிக்க முடியும். மற்றவங்களுக்கு வந்து கஷ்டமா தெரியக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க சூப்பரான ஒரு நாளுக்கு மாத்திக்குவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகளை நீங்க நல்ல சாதகமான சூழ்நிலை அமையும். இழுபறிகள் விலகும் நாள். பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல ஒரு கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரம் சிறக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை உங்க துறையில் ஏற்படும் நண்பர்களே. குறிப்பாக தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது சகோதர சகோதரிகளின் வழியில சில சுப செய்திகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு ஒத்துழைப்பும் உண்டு. புதுமையா நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்ட்டு ஆர்வமா இன்னைக்கு செயல்படுவீங்க. நல்ல உயர்வான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.